கலாத்தியர் ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். திரும்பவும் சொல்லுகிறேன், நாம் நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். தெய்வ பிள்ளைகளே, நம்மை கர்த்தர் நன்மை செய்யதான் படைத்திருக்கிறார். கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்க. நமக்கு அவங்க நன்மை செய்வாங்கன்னு சொல்லி செய்யாம, சில நேரத்தில் ஒரு நன்மையை செஞ்சிட்டாங்கன்னா அவங்க திரும்ப நமக்கு நன்மையை செய்வாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தால, அல்லது அவங்க செய்த நாம செய்த நன்மையை நாலு பேருக்கு சொல்லிக்கிட்டு இல்லை. ஆண்டவர் சொல்றார், நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாம ஏற்ற காலத்துல நமக்கு ஒரு அறுவடை இருக்கு. ஆம், நாம் நன்மை செய்யவில்லை என்றால் தேவ பிள்ளைகளே, நாம் தேவனுடைய பிள்ளை இல்லை. ஆம், தீமைக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஆம் தேவ பிள்ளைகளே, நன்மை செய்துட்டீங்க, ஆனா மேன்மை கிடைக்கலையா? மனிதரால் உங்களுக்கு மேன்மை கிடைக்கலையா? கவலைப்படாதிருங்க, கர்த்தர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆம், இயேசுவானவர் நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தாராம். ஆம் தேவ பிள்ளைகளே, நாம் நன்மை செய்யவே படைக்கப்பட்டிருக்கோம். நன்மை செய்துட்டே இருங்க, ஒரு நாள் ஒரு அறுவடையை கர்த்தர் கொடுப்பார். ஆம் தேவ பிள்ளைகளே, உங்களை என்னையும் ஆண்டவர் என்ன சொல்றார்? அழகா கலாத்தியர் சொல்லப்பட்டிருக்கு, நன்மை செய்கிறது சோர்ந்து போகாதில் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் நாம் அறுப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. உங்களுக்கு ஒரு அறுவடை இருக்குங்க, ஒரு ஆசீர்வாதம் இருக்கு. மனிதன்கிட்ட இல்ல, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்ய போகிறார். ஆம், கர்த்தரை நம்பி நன்மை செய்யுங்க. எந்த மனிதனை நம்பி நன்மை செய்யாதீங்க. கர்த்தர் உங்களுக்கு பலன் கொடுப்பார். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நம்ம செய்த நன்மைகளை, ஒருவேளை நம்ம செய்யற நன்மைகள் நமக்கு தீமையா வரும். வேதம் என்ன சொல்லுது தெரியுமா? நன்மை செய்கிறவர்களுக்கு தீமை செய்தால் அவர்கள் வாசப்படியிலே பாவம் படுத்திருக்குமா. ஒருவேளை நன்மை செஞ்சு நன்மை செஞ்சு நன்மை செஞ்சு உங்களுக்கு திரும்ப தீமை தான் வந்துட்டு இருக்குன்னா அதனால ஓய்ந்து போயிடாதீங்க. தொடர்ந்து நன்மையே செய்யுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம்மா. கர்த்தாவே, உம்முடைய மக்களை ஆசீர்வதியும், இன்னும் நன்மை செய்யட்டும். நன்மை செய்து சோர்ந்து போகாம இருக்கட்டும். கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அறுவடை கொடுத்து ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்து உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.